ஜோசியத்து மேலே நம்பிக்கை இருந்தால் யாரையுமே ஜோசியர் ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் அவங்க மேலேயும் ஜோசியர் மேலேயும் ஓரளவுக்கு தப்பு இல்லை. ஜனங்க பேராசை, பெரு நஷ்டம், எதிர்பார்ப்பு, ஏமாற்றம். ஜோதிடம்னா என்னன்னு தெரியாமல் ஜோசியத்தை போய் கேள்வி கேட்கறது. ஜோதிடம்னா ஒரு ஜாதகத்தை கொடுத்தோடனே என்னன்னு சொல்லணும், எதுவுமே கேட்கக்கூடாது. நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது. ஜோசியத்தை கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கணும். அது நீங்கள் கேள்வியே கேட்கக்கூடாது. அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்கள். உங்களை பற்றி சரியாக சொன்னால் அவனே நல்ல ஜோசியர். இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, ஜாதகங்கிறத கொண்டு போகாதீங்க. வெறும் டேட் ஆஃப் பர்த்து டைம் கொடுத்து அந்த ஜோசியரை உங்களை பற்றி சொல்ல சொல்லுங்க. அதுவே உண்மையான ஜோதிடம். சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜோசியம் தெரியாது. உண்மையாலுமே இதெல்லாம் என்னுடைய அனுபவம். நானே இந்த ஜோசியம் விட்டுடலாமான்றது, ஏன்னா முடியல. ஜனங்க வந்து ஜோதிடம்னா என்னன்னு தெரியாமல் ஜோசியம் வந்து கேட்குறாங்க. நம்ம உண்மையை சொன்னாலும் அவங்க வந்து நல்லதை சொல்கிறவன் தான் நல்ல ஜோசியர், உண்மையை சொல்கிறவன் நல்ல ஜோசியர் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஏதோ 100க்கு ஒரு 20-30 பேர் இருக்கிறாங்க என்கிட்ட நியாயமாக ஜோசியம் பார்க்க வர்றவங்க. 100க்கு ஒரு 20-30 பேர். மீதெல்லாம் வந்து ஜோதிடம்னா என்னன்னு தெரியாமல் வந்துக்கிட்டு குழப்பிக்கிட்டு வாழ்க்கையை கஷ்டப்படுத்துகிறாங்க. உண்மை அதுவே. அதனால் நீங்கள் ஜோதிடங்கிறது ஜோசியத்தை போங்க, ஜோசியத்தை என்ன கேட்கணும், என்ன நடந்துருது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன நடக்கும், போதும், நேற்று இன்று நாளை, அவ்வளோதான். அதில் அவங்க உண்மையான தகவலை சொல்லுவாங்க நல்ல ஜோசியராக இருந்தால். இல்லைன்னா உங்கள்கிட்ட போட்டு வாங்குவாங்க, அவ்வளோதான். இருந்தால் போட்டு வாங்குவான், நல்ல ஜோசியராக இருந்தால் உண்மையை பேசுவான். இதான் 100க்கு 90 99 ஜோசியர் வந்து திருடன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் பார்த்து ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட போய்க்கணும். உங்கள் ஊரில் நல்ல ஜோசியர் இருப்பாங்க, அந்த ஒரு ஜோசியர், அது யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி போகிறது நல்லது. அது உங்களுடைய விதி. அதனால் நான் இதில் வந்து எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்கள் என்கிட்ட வந்தால் ஜோசியம் பார்க்கணுன்னு அவசியமும் கிடையாது. வழிகாட்டி இப்படி இப்போ இருந்தால் இதுதான் ஜோசியர், இதுதான் ஜோதிடம். ஜோதிடம் விதிக்கப்பட்ட விதியை சொல்ல முடியுமோ ஒழிய மாற்ற முடியாது யாராலையும். அதுவே கர்மா, என்னுடைய அனுபவம். ரைட்டுங்களா? நான் வந்து ஜோதிட மாத்தாண்டனோ ஜோதிட சக்கரவர்த்தியோ ஜோதிட வித்துவானோ கிடையாது. சும்மா ஜாதகம்னு ஒரு ஜோதிடர், அவ்வளோதான், ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை விட சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். வாசகம் சொல்லி யாசகம் பெறுவன். வாசகம்னா வார்த்தை, யாசகம்னா பிச்சை. நான் வந்து வாசகம் சொல்லி யாசகம் பெறுற ஜோசியர். நான் ஒன்றும் பெரிய ஜோசியர்லாம் கிடையாது. என்னால் முடிஞ்சதை சொல்லுவேன், தெரிஞ்சதை சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் இல்லை, முழுமையாக பொய் சொல்ல மாட்டேன்.
இதுதான் என்னுடைய வேலை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி மட்டும். ஆனால் அதுக்கோசரம் ஓசியில் சொல்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு தரக்குறவாக நினச்சிக்காதீங்க. நான் தரமாக சொல்லுவேன். அது ஓசியில் சொல்கிறேன்னு 2-3 கேள்வி கேட்காதீங்க, ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. அதே மாதிரி ஒரு வருஷமாக இந்த கிரிஷ் குட்மேனில் கேட்டவங்க ஒரு வருஷத்துக்கு கேள்வி கேட்கக்கூடாது. அது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு கேள்வி ஃப்ரீயாக சொல்லுவேன். நீங்கள் இன்னொரு சேனலில் வந்து கேட்டாலும் சொல்ல மாட்டேன், ஏன்னா உங்களுக்கு என்கிட்ட பதிவாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் செய்கிறது உதவி. நன்றி. உங்களுடைய பொதுவான கேள்வியோ இல்லை ஜோசியத்தை பற்றியோ ஆன்மீகத்தை பற்றியோ கேட்டால் பதில் சொல்லுவேன். நன்றி.
அருள் ஜோதி ஜோதி ரவீந்திரன் பேர் சரியா நான் படிக்க முடியல. ஐயா, ஜாதகத்தில் மறைவு ஸ்தானம் அதிபதி 6, 8, 12 திரிகோணத்தில் அமைந்தால் என்ன பலன் மற்றும் திரிகோண அதிபதி மறைவு இடத்தில் அமைந்தால் என்ன பலன் பொதுவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஐயா, முதல்ல ஒரு கிரகம் 108 பலன் செய்யும். என்ன பலன்? ஒரு கிரகம் 108 பலன் செய்யும். 9 கிரகம் எத்தனை பலன் செய்யும்னு நினச்சி பாருங்க. 9 8 72, 972 பலன் செய்யும். இதில் நீங்கள் எந்த பலனை, மறைவு கிரகங்கிறது எதுவுமே கிடையாது. நல்ல உண்மையை சொல்கிறீங்களா? 3 8 12 கூடிய கிரகம் பாவ கிரகமாக இருந்தால் யோகத்தை செய்யும். 1 5 9 கூடியவன் சொல்லக்கூடியது அது ஒன்றுங்க வராது. 5 9 தான் திரிகோணம். அந்த 5 9 கூடிய கிரகம் வந்து சுபகிரகமாக இருந்தாலும் பாவ கிரகமாக இருந்தாலும் அது வாங்கியிருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து தான் பலன் அமையும் இல்லையா? உறுதியாக நீங்கள் சொல்கிறது திரிகோணமோ மறைவு சாதாதிபதியோ கேந்திராதிபதி கிரகமோ எதுவுமே நல்லது பண்ணும் கெட்டது பண்ணுன்னு சொல்ல முடியாது. சாரம், ஸ்தானம், ஸ்தான பலம், காரகம், பார்வை இத்தனையும் இருக்குது. இதை மீறி ஒரு கிரகம் வேலை செய்யுமா அப்படிங்கிறது சந்தேகம். இத்தனையும் பார்த்து சொல்கிறது தான் ஜோசியம். இந்த டிவி சேனலில் சொல்கிற பல பேர் ஏமாத்துறதுக்கு அப்படி சொல்கிறது. மறைவு ஸ்தானாதிபதி, கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி இப்படின்னு சொல்லி ஏமாத்துறது. இதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா பொய்யை பேசுகிறாங்க போது நான் உண்மை பேசும்போது அது பதில் வராது. பொய்யுக்கு உண்மை பதில் அல்ல, பொய்யுக்கு பொய்யே பதில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி வேறு மாதிரி பதில் சொல்லலாம். 3 8 12 கூட 3 8 பலன் பஞ்சா யோகம். திரிகோணாதிபதி 3 8 12லையும் கேந்திர 3 8 12 கூடிய கேந்திர திரிகோணத்துலையும் உட்காந்தா அதுக்கு பலன் மாற்று பலன் செய்யும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிக்கலாம். அது மகா பாவம், தவறு. ஜோதிடத்தில் ஜோதிடம் சொல்லாமல் இருக்கிறது கூட தப்பு இல்லை. தவறாக வருமானத்துக்கு ஜோசியம் சொல்கிறது மகா பாவம். அந்த ஜோசியர்களாம் நல்லா சாவறது இல்லை.
நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜோசியர் நிறைய பேர் கை கால் இழுத்து கண்ணு தெரியாமல் வாய் வராமல் சாவறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஜோதிடத்தில் பொய் சொல்கிறது. அது எனக்கு திருப்தி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என் அனுபவத்தில் என்ன இருக்குதோ அதான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் திரிகோணாதிபதிக்கும் மறைவு ஸ்தானாதிபதிக்கும் பலனே கிடையாது. ஐயா, உங்களுக்கு அந்த நட்சத்திரம், இந்த கிரகம் வாங்கின நட்சத்திரத்தினுடைய பலாபலன், சாரம், சாரபலம், காரகன், பார்வை, ஸ்தானம், இதெல்லாம் வந்து வேலை செய்யுமே ஒழிய உறுதியாக நீங்கள் சொல்கிற மாதிரி வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ஜோசி தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ சென்றடையும். தசாபதி பலன் லக்ன பலன் இதே யூடியூப் சேனல் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுங்க. வீடியோ பிரோஜனமாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணாதீங்க. லைக் பண்ணிங்கன்னா என்னென்ன ஆகும்னா உங்கள் மாதிரி ஜோசி தெரிஞ்சவங்களுக்கு வீடியோ போய் சென்றடையும். 5 பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. தயவுசெய்து முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்கள் மாதிரி ஜோசி தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு உதவியாக இருக்கும். அடுத்து வந்து பொதுவான கேள்வி ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்க. பாசூரா அப்படிங்கிறவங்க, ஆன்மீக சந்தேகம். கோவில் சிலைகள், விநாயகர், லிங்கம், சக்தி, முருகன் என அனைத்தும் மனித உடலின் செயல்பாட்டை உணர்த்துகிறது என ஞானிகள் கூறுகின்றனர். அதற்கு ஏன் அபிஷேகம் செய்யணும், வழிபடணும்? அது வெறும் உணர்த்து பொருள்தானே. அப்புறம் மனித வாழ்விற்கு அவர்கள் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று போதனைகள் தான் முக்கியம். அதை இந்த சிற்பங்கள் சொல்கின்றனவா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
நிச்சயமா கிடையாது. இந்த அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பொய். பகவானுக்கு லஞ்சம் கொடுக்கறது வேஸ்ட். கடவுள் என்ன கேட்குறாரு தெரியுமா? நல்ல மனம், நல்ல எண்ணம். நீ ஒரு ஜீவன், இது ஜீவகாருண்யம் அது சொல்லலாம். மற்ற ஜீவனுக்கு நீ உதவி செய்தாவே, பைபிள், குரான், கீதை இது மூணுலையும் என்ன சொல்லுதுன்னா, இவங்கெல்லாம் அதை தவறாக பயன்படுத்திட்டாங்க. கோயிலில் வச்சு பூசாரிங்களும் அதை சம்மந்தப்பட்டவங்களும். ஐயா, உண்மையாலுமே என்ன சொல்றா, கீதை, பைபிள், குரான் மூணு என்ன சொல்லுது? மற்ற ஜீவராசிகளுக்கு உதவி செய், சிலைக்கு உதவி செய்யணும்னு எங்கேயும் சொல்லலை, எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லலை, எந்த வேதமும் சொல்லலை. மற்ற ஜீவராசிக்கு உதவி செய். இப்போ கிறிஸ்துமஸ் வருது, மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த ஒரு என்ன சொல்கிறாங்க, அது எனக்கு புரிய மாட்டேங்குது. கிறிஸ்துமஸ் வந்து பொருள் கொடுக்குறாங்கள, பரிசு இல்லாத ஏழைங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி முஸ்லீம்லேயும் வந்து இந்த இது அது என்ன பண்டிகை, ஒரு பண்டிகை வருது, முஸ்லீம்களுக்கு பண்டிகை. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியில் நிறையா பேர் ஏழைங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க, முஸ்லீம் நிறையா செய்கிறாங்க, நான் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி கீதையிலையும் என்ன சொல்லியிருக்கேன்னா, 10 பேர்த்துக்கு நாம் சோறு போடணும், முடியாதவர்களுக்கு, சோம்பேறிகளுக்கு அல்ல, முடியாதவர்களுக்கு சோறு போடணும், முடியாதவர்களுக்கு உதவி செய்யணும்னு கீதையும் சொல்லுது. அதுதான் சொல்லுது ஒழிய 3 வேதங்களுமே அந்த இருக்கிற குரான், பைபிள், கீதை, இது 3 யாருக்கும் வந்து சாமிக்கு பாலாபிஷேகம் பண்ணு, பன்னீர் அபிஷேகம் பண்ணுன்னு எங்கேயும் சொல்லலை. இறைவனுக்கு நீ செய்கிற தொண்டு என்ன தெரியுமா? மற்ற உயிரினத்துக்கு நீ எது செய்கிறியோ அதுவே உண்மை. நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. அதனால் தயவு செய்து மற்ற ஜீவராசிகளுக்கு யார் உதவி செய்கிறீங்களோ அவங்கள கடவுளை நேரடியாக பார்க்குற மாதிரி அது அர்த்தம். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அந்த அபிஷேகம்லாம் வேஸ்ட். நீங்கள் கேட்டது உண்மையான கேள்வி. இது ஆன்மீகத்தில் இதுதான் உண்மையான பதில். நன்றி. அடுத்தாப்புல ஐயா, நீங்கள் பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணுங்க. உங்களுக்கு உண்மையான தகவலை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இதில் பொய்யான தகவல் இல்லை.
சிவகுமார் சுப்பிரமணியன் 10
ஜாதகமா 10 4
4 1974 நள்ளிரவு 1:30 AM Madurai.
டைம்.
தொழில் வளர்ச்சி எப்போது ஐயா? நன்றி அனுப்பியிருக்கிறாங்க.
ஐயா, உங்களுக்கு வாக்கிய கணிதம் ப்ளஸ் சுத்த திருக்கணிதம் வரும். உங்கள் ஜாதகம் வாக்கிய கணிதத்தில் மாறினா நான் பொறுப்பு இல்லை. என்னுடைய பிரகாரம் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், விருச்சிக ராசி, மகர லக்கணம். உங்களுக்கு தொழில் உள்ள கிரகம் சுக்கராச்சாரியார். உங்களுக்கு சுக்கிர பகவான் சொல்லக்கூடியது 2ல் உட்காந்துருக்கிறாரு. சுக்கிரன் வாங்கியிருக்கிறது ராகுடைய சாரத்தில். உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் புத்தி ஓடிக்கிட்டு இருக்குது 3/4/2025 வரைக்கும். இந்த சுக்கிரன் தொழில் தனம் இங்கே மதுரையில இருந்து தொழில் செஞ்சு முன்னுக்கு வர்ற யோகம் இல்லை. ஏன்னா சுக்கிரனும் குரு 2ல் உட்காந்து 10 பார்க்குது. தயவுசெய்து நீங்கள் வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போனால் பொழைச்சிக்குவீங்க. மதுரையிலிருந்து நீ முன்னுக்கு வர்ற யோகம் சாகர வரைக்கும் கிடையாது. நன்றி.
அப்புறம் ராதாங்கிறவங்க கேட்டிருக்கிறாங்க.
சொல்லுங்க.
ராதா ருக்மணி 4/12/1989 மாலை 6:58.
ஆ ஆ டைமு.
கடன் பிரச்சனை எப்போது தீரும்? கும்பகோணம்னு அனுப்பியிருக்கிறாங்க. அப்படியே வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது பிரோஜனமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் பண்ணுறது பிரோஜனம் இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு.
அம்மா, உங்களுக்கு கடன் குறையிறது ரொம்ப கஷ்டம் 2027 வரைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பாதகாதிபதி தசை நடக்குது, 10 கூடிய தசை நடக்குது. குரு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக கடன் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கடன் அதிகமாக வர்றதுக்கு வேணால் வாய்ப்பு கொடுக்கும். இருந்தாலும் உங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு, வீண் செலவு கொடுக்கும். கும்போணத்துலேயே நல்ல ஜோசியத்தை கொடுத்து உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். நன்றி.
புஷ்பா சங்கர், வணக்கம் ஐயா. என் மகனுக்கு திருமணம் எப்போது? நிறைய தோஷங்கள் உள்ளதாக கூறுகின்றனர். மிகவும் பயமாக உள்ளது. தோஷம் கழிக்க வேண்டுமா? பிறந்த நாள் 13
இரு ஐயா, முதல்ல பரிகாரம் என்பதே பொய், பகவானே மெய். எந்த ஜோசியர் உனக்கு பரிகாரம் கழிக்கணும்னு சொல்கிறானோ அவன் திருடன். அந்த ஜோசியர் திருடன். இப்போ என்கிட்ட ஒரு நண்பர் கேள்வி கேட்டார், நல்லா பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் இது தேவையா? இது தேவையில்லை. பகவானை நினைச்சா போதும். இறைவன் கொடுக்க நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஏன் மூட நம்பிக்கை உங்களுக்கெல்லாம் வருது? எந்த ஜோசியர் பரிகாரம் சொல்றானோ அதுக்கு ஒரு நான் பரிகாரம் சொல்றேன். அந்த ஜோசியர் செருப்பாலேயே அடிச்சுன்னு வச்சுக்கங்க, அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடுது. இது எப்படிங்க பொருந்தும்? பகவான் ஒருத்தர் இருக்கிறார். பகவான் யார்ட்டையாவது லஞ்சம் என்னைக்காவது வந்து கேட்டிருக்கிறாரோ? மனுஷால் தான் லஞ்சம் வாங்குவான், திருடுவான், ஏமாத்துவான், பொய் சொல்லுவான். பகவானை அந்த வரிசையில கொண்டு போய் சேர்த்துறீங்களே, இது பாவம் இல்லையா? சொல்ற விளக்கம் சரியா தப்பா? இப்ப சொல்லு டேட் ஆஃப் பர்த். ஐயா, தயவு செய்து பரிகாரம் சொல்ற அத்தனை ஜோசியரும் திருடர்கள். Date of birth 13 5 time
13/5/1996 4:30
4:30.
மாலை,
என்ன ஊர்?
அரியலூர்.
29 வயசு நடக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, துலா லக்னம். ஐயா, இது சுக்கிரன் நல்லா இருக்குது, இது கலஸ்தர தோஷம் இல்லை. ஏன் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க. ஜோசிகாரன் முண்டங்க என்ன பண்ணுதுன்னா, எடுகதிர் செவ்வாய் கூடி பலகீனர்களாய் துர்ஸ்தானத்தில் இருந்தால் விதவை. சூரியன் செவ்வாய் கூடி பலகீனர்களாய் துர்ஸ்தானத்தில் இருந்தால் விதவை. துர்ஸ்தானம்னா என்ன தெரியுமா? லக்னத்துக்கு 3 6 8 12 7ல சூரியன் செவ்வாய். இவனுக்கு அழகான மனைவி கிடைக்கும், படித்த மனைவி கிடைக்கும், ஆனால் அடம் பிடிக்கிற மனைவி கிடைக்கும். இதில் ஒன்றும் பரிகாரம் தேவையில்லை. செவ்வாய் இருக்கிற பொண்ணை பார்த்து பொண்ணும். என்ன இவனுக்கு 7ல இந்த சூரியன் உட்காரக்கூடாது, அது ஒரு குறை. கோவப்படுற மனைவி கிடைக்கும்.
அதுதான் இவனுக்கு குடும்பாதிபதி 7 ஆட்சி. அப்போ இவனுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு காரணம் வந்து இந்த செவ்வாய் வாங்கியிருக்கிற சாரம் பரணி, அதனால கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அது இல்லாமல் கேது திசை ஓடுது. கேது 3வது 11 இருக்கிற கேது நல்லது பண்ணும். குரு ஆட்சி, குருவால் பிரயோஜனம் இல்லை. சுக்கிரன் நல்லா இருக்குது. உறுதியாக இவனுக்கு வந்து இந்த கேது திசையில் 2028 வரைக்கும் இந்த கேது திசை ஓடுது. அப்போ அந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணி வைக்கும், பயப்படாதீங்க. ஆனால் ஜோசியர் தான் இந்த ஜாதத்துக்கு எதிரி. ஜோசியர் தான் எதிரி. பெண்களுக்கு தான் சூரியன் செவ்வாய் சில இடத்துல இருக்கக்கூடாது. இதுக்கு ஆண்களுக்கு இருந்தால் தோஷம் இல்லை, பயப்படாதீங்க. நன்றி. கல்யாண யோகம் இருக்குது, பயப்பட வேணா, தேடணும். ஜோசியர் தான் எதிரி. இல்லை ஜாதகமே இல்லைன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுங்க. இந்த ஜோசியர்கிட்ட நீங்கள் தப்பிக்க முடியாது. அடுத்தப்பல கேள்வி இருக்குதா?
பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணாதவங்க அப்படியே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்கள் மாதிரி ஜோசி தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். உங்கள் மூலமாக ஒரு 4-5 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ண முடியும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது பிரோஜனமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஜெகதீசன்ங்கிறவங்க கேட்டுக்கிறாங்க.
ம்.
ஐயா வணக்கம், பிறந்த நாள் 1/10/1977, பிறந்த நேரம் அதிகாலை 5:30.
ஆ ஆ ஆ ஆ. என்ன ஊரு?
பிறந்த ஊர் காடப்பூர், கடப்பூர், சாரி
கடம்பூரா?
கடம்பூர். சொந்த தொழில் தொடங்கலாமா? தொடங்காமல் எனில் எந்த தொழில் செய்வது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு
ஐயா உனக்கு வந்து 10ல் குரு இருக்குது. நீ பிறந்த ஊர்ல இருந்து தொழில் செய்கிற யோகம் இல்லை. ஆனால் உனக்கு வந்து தொழில் செய்யலாம்னா கூட்டு தொழில் வேண்டாம். சொந்த தொழில் வந்து எது செய்யலாம் அப்படின்னா 10ல் குரு இருக்குது. ஓடுற பொழப்பு, வண்டி வாகனம், இரும்பு, மிஷினரி, ஆடு மாடு, குதிரை, மீன், கோழி, பறவை, பன்னி, ஓடுற பொருள் எல்லாமே உனக்கு ஒத்து வரும். அந்த மாதிரி தொழில் செஞ்சினா வாழ்க்கையில் முன்னேறுவ. வேறு உட்காந்து செய்கிற பொழப்பாக இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்ஸ் ஓடுறது, ஆடு மாடு குதிரை ஓடுற பொருளை நீ சம்பாதிக்கலாம். இது மாதிரி ஆறு ஏரி குளம் இது எடுத்து தண்ணி ஓடுற தண்ணியில் வருமானத்தை பண்ணலாம். கப்பல், படகு, பரிசல், அது மாதிரி ஓடுற பொருளில் வருமானம் பண்ணுறது உனக்கு நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் சரி. சொல்கிறது இல்லை, பூமி வாங்கி விற்கிறதுல ஓடி போய் வாங்கி வாங்கி கமிஷன் அடிப்படையில் ஓடினா பொழைச்சிக்கலாம். நன்றி.
பொதுவான கேள்வி ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்க.
சொல்லு.
பாசுரா ஐயா, லக்னாதிபதி வக்கரம் பெற்றால் என்ன பலன் கேட்டிருக்கிறாங்க.
ஏ தம்பி, நான் முதல்ல ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்கிறேன் கேளு. ஒரு கிரகம் 108 பலனை செய்யும்.
வக்ரம் பெற்ற கிரகம் உச்ச பலன் செய்யும் எப்பயுமே. ஆனால் சாரம்னு ஒன்று பேசும். இது எல்லாருமே இந்த டிவியில் சொல்கிறவன் என்ன பண்ணுறான், வக்ரம் பெற்றுதா, அந்த வக்ரம் பெற்ற கிரகம் பார்வை எப்படி, செயல் எப்படி, இப்படின்னு பேசிடுறாங்க. அவங்களை ஏமாத்துறது. ஏன் எந்த கிரகமும் சாரம் தன் பலன், சாரத்தினுடைய பலன், இது வந்து இடம், பொருள், ஏவல் மூணையும் பார்க்கணும். எடுத்த உடனே வந்து வக்ரம் பெற்ற கிரகம் என்ன பலன் செய்யும், இது வந்து பொய்யான கருத்து, இது பொய்யான தகவல். சாரம் ஒரு கிரகத்தினுடைய சாரத்தை பார்க்கணும். நீங்கள் வக்ரம் பெற்ற கிரகம் லக்னாதிபதினா யார்? முதல்ல லக்னாதிபதி உங்களுக்கு வந்து செவ்வாயா, சுக்கரனா, புதனா, சூரியனா, சந்திரனா, செவ்வாயா, சனியா, இது வந்து குருவா என்னன்னு தெரியாமல் இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன்னு, உங்கள் லக்னாதிபதினு வச்சுங்களேன், மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி போய் 10ல் உச்சம் பெற்றிருக்கிறான்னு வச்சுக்க, வக்கரம் பெற்று அங்கே வந்து அவர் வாங்கியிருக்கிற சாரம் வந்து சந்திரனுடைய சாரம்னு வச்சுக்கோ, ஜாதகமே வேஸ்ட்டு. என்ன பண்ணலாம்? <laughs> அவுட், ஒன்றுமே பண்ண முடியாது. லக்னாதிபதி போய் 4ல் கடகத்தில் உட்காந்து செவ்வாய் வக்கரம் பெற்று ஆயிலை நட்சத்திரம் இருந்தால் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். என்ன பண்ணலாம்? <laughs> வித்தியாசமாக இருக்குல்ல? லக்னாதிபதி நீச்சாகி அதே லக்னாதிபதி கன்னியில் போய் வக்கரம் பெற்று சித்திரை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் உட்காந்துருந்தா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் 6ல். இது எப்படி இருக்குது? வித்தியாசமாக இருக்குல்ல? இதெல்லாம் பொதுவான கருத்து. ஆனால் அது இடம் கொடுத்த கிரகத்தையும் பார்க்கணும், சார பலனையும் பார்க்கணும், லக்னத்தில் என்ன கிரகம் இருக்குதுன்னு பார்க்கணும், லக்னத்தை எந்த கிரகம் பார்க்குதுன்னு பார்க்கணும், எதனுடைய திசாபுத்தி ஓடுதுன்னு பார்க்கணும். எடுத்த உடனே இது சொல்கிறோன்னா முட்டாள் ஜோசியர். லக்னத்துக்கு பலன் சொல்கிறேன்னா முட்டாள் ஜோசியர், தவறு. நான் சொல்றது சரி. நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்து வந்து பாலகுமார்
20
26/6/1997, உடுமலைப்பேட்டை, 12:50 PM.
டைம் டைம்
இந்த வருடம் ரயில்வே வேலை கிடைக்குமான்னு கேட்குறாங்க.
2024க்கு மேலே தான் உனக்கு உத்தியோகத்துக்கு வாய்ப்பு. உனக்கு ராகு திசையில் சனி புத்தி ஓடுது, ரொம்ப கஷ்டம். ஒரு வழி மட்டும் சொல்கிறேன். கும்போணத்துக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம். அந்த கோயிலுக்குள்ளே அக்னி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. நீ போய் அந்த குளத்துல குளித்து அங்கே இருக்கிற இறைவனை வழிபட்டு வா. பரிகாரம் கிடையாது. பூஜை புனஸ்காரம் பாலாபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் கிடையாது. தைரியமாக போயிட்டு வா. நன்றி. அடுத்தாப்புல
சித்ரா விஜய், என் மகன் 6/3/2009
டைம்.
10:02 PM, Dindigul. கல்வி எப்படி இருக்கும், அரசு வேலை வாய்ப்பு எந்த துறையில் அமையும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
அம்மா ஒன்று கல்வியை கேளு, இல்லைன்னா படிப்பை கேளு, உத்தியோகத்தை கேளு, ஏதோ ஒன்று கேளு. இல்லைன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை திண்டுக்கல்லையே நல்ல ஜோசியத்தை கொடுத்து பார்த்துக்கோ. இது ஒரு உதவி தான் செய்கிறேன். உங்களுக்கு முழு ஜோசியம் சொல்ல முடியாது. ஒன்றியம் வசதி இருக்குங்கிறது தானே யூடியூப் வரைக்கும் பார்க்குறோம். பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை ஒரு 150 கொடுத்து பார்க்கலாமே. எப்படிம்மா நான் ஒரு கேள்விக்கு தான் ஒரு பதில். இது உதவியாக செய்கிறேன், உங்களுக்கு உதவியாக செய்கிறேன். ரைட்டா? இது கோயில் பிரசாதம் மாதிரி. ஒரு உருண்டை கையேந்தி வாங்கிக்கிங்க. இன்னொரு கையை விட்டிங்கன்னா நான் ரெண்டு கையிலையும் கொடுக்க மாட்டேன், அப்புறம் பதிலே சொல்ல மாட்டேன். நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். எனக்கு உடல் நலமும் சரியில்லை, இருந்தாலும் பாவம் சரி எங்கள் பையன் சொன்னான், பாவம் ஒரு உதவியாக இருக்குன்னு செய்துப்பான்னு செய்கிறேன். எனக்கு ஒரு நிமிஷம் பேசினாவே எனக்கு வருமானம். உதவி செய்கிறேன். நான் வந்து வருமானம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னு சொல்ல, என் தேவைக்கு மீறி இல்லை, உதவியாக செய்கிறேன். அதனால் ஒரு கேள்வி ஒன்று படிப்பை மட்டும் சொல்கிறேன், இல்லைன்னா கேள்வி கேட்க வேண்டாம். எனக்கு வந்து நீங்கள் ஒன்றும் உதவி செய்ய வேணாம், எனக்கு இருக்கிறதே போதும். குழந்தை புனர்பூச நட்சத்திரம், இவனுக்கு சுத்த திருக்கணித பிரகாரம் இவனுக்கு வந்து இப்போ 15 வயசு முடிஞ்சு 16 நடக்குது. இவனுக்கு படிப்புன்னு சொல்லக்கூடியது உறுதியாக அரசாங்க வேலை உண்டுமா, பயப்பட வேண்டாம். படிக்க எது படிக்க வச்சாலும் அவனுக்கு அரசாங்க உத்தியோகம் உண்டு. 10ல் கேது இருக்கிறதுனால 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், உறுதியாக கிடைக்கும். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது பிடிச்சமா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தசாபதி பலன் லக்னம் பலன் இதே யூடியூப் சேனல் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படியே லைக் பண்ணுங்கள். ஒரு உதவி தான் இது மட்டும். எனக்கு காசு கொடுக்க வேணாம், யாரும் காசெல்லாம் எனக்கு நீங்கள் தர வேணாம். நன்றி.
கேசவ பிரியனுங்கிறவங்க, ஐயா இப்போது இருக்கிற நாட்டில் இருந்து வேறு நாட்டுக்கு பணி மாற்றம் இருக்குமா?
மார்ச் 2025க்குள்ள.
தம்பி உனக்கு போடாமே சொல்லுவேன். நீ வெளிநாடு போனாவே 10ல் குரு இருக்கும், லக்னத்தில் குரு இருக்கும், 9ல் குரு இருக்கும், இல்லை குரு ஜென்மத்தை பார்க்கும். லக்னாதிபதி குருவுடைய சாரத்தில் இருந்தால் உனக்கு இப்போ உனக்கு குரு தசையோ குரு புத்தியோ ஒன்றா இடமாற்றத்தை கொடுக்கும். அதனால் போட்டு பார்க்குறேன். Date of birth.
ஒரே நிமிஷம். மார்ச் 2025க்குள்ள கிடைக்குமான்னு கேட்டிருக்கிறாரு.
Date of birth.
31/10/1987 5:50 AM
Time என்ன ஊர்?
மதுரை.
ஏன் நல்லா ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் மதுரை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர், இப்படி நீங்கள் வந்து திட்டக்குடி, இங்கே இருந்தெல்லாம் நீங்கள் கேட்கும்போது அந்த பக்கம் வாக்கிய கணிதம். என்னுடைய ஜோதிடம் சுத்த திருக்கணித்திலேருந்து நான் எடுத்து உங்களுக்கு சொல்லுவேன். ராசி மாறலாம், லக்னம் மாறாது, நட்சத்திரம் மாறலாம். ரைட்டுங்களா? ஏன் நான் உங்களுக்கு வந்து இப்போ ஓடுற திசை குரு திசை நான் சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு போடாமே சொன்னேன். உங்களுக்கு குரு தசை ஓடுன்னு. குரு 10ஆம் இடத்தை பார்க்குது. ஐயா உங்களுக்கு வந்து 17/1/2025க்கு மேலே சனி திசை வருது. அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், கஷ்டத்தையும் கொடுக்கும். பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை போய் பார்த்துக்குங்க, சிக்கல் வருது. சனி உங்களுக்கு 4க்கு 5 குடைவன் உங்களுக்கு சிக்கலை கொடுக்க போகுது சனி. பார்த்து பார்த்து இடமாத்திரத்தை பார்த்து செய்யுங்க. இடமாத்திரத்தில் சிக்கல் வருது. குருதசை ஓடுது. உனக்கு 16 வருஷம் குருதசை ஓடி இருக்குது. சிக்க போகிற வேலையில் சிக்கல் வரப்போகுது. பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை கொடுத்து நல்லா பார்த்துங்க. நன்றி. அடுத்த
ஒரே நிமிஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ஜோசி தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும்.
பொதுவான கேள்வி இருக்குதா?
எதுவும் இல்லைம்மா, இந்த ஜாதகம் தான் கேட்டுருக்குறாங்க.
சரி,
கண்ணன் ஒரு சேனலில் வந்து 5 பேர், இன்னொரு சேனலில் வந்து 14 பேர்.
எத்தனை பேர் பார்க்குறாங்க? எதில் 14?
பெரிய சேனலில் 14 பேர் பார்க்குறாங்க, சின்ன சேனலில் 5 பேர் பார்க்குறாங்க.
அப்பா சரி, பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணுங்க.
கண்ணனுங்கிறவங்க ஐயா வணக்கம். விருதுநகர் எம் கண்ணன் 24/10/1994 மிட் நைட்டு இரவு 3:03.
ஆ ஆ டைமு
என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அடுத்த ரவுண்டுக்கு வந்துங்க.
ஐயா இரு இரு, அவர்கிட்ட சொல்கிறேன். ஐயா விருதுநகர்லேருந்து ஆ சரி, அவர் பேர் கண்ணன். ஐயா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நான் இப்போ போட்டோன்னு வந்துடும். அது ஒரே பதிலை முடிக்கலாம். நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி நானும் பதிலை முடிக்கலாம். வாழ்க்கையே திருப்தி இருக்காது. திருமண வாழ்க்கை முடிச்சிட்டேன், சாகிற வரைக்கும் திருப்தி இருக்காதுன்னா நீ மனசு விட மாட்டியா? என்ன ஜோசியம் இவ்வளோதானா? நீ என்ன பண்ணுற, விருதுநகரில் பக்கத்தில் ஜோசியர் இருப்பாங்க, போய் கொடுத்து 9 கிரகத்தினுடைய பலனை தெரிஞ்சுக்கோ. நான் இப்போ உனக்கு ஒரு உருண்டை சாப்பாடு கொடுக்குறேன்னா இலையை தூக்கிட்டு முடியாத பெரிய இலையா இதில் போடுங்க. போடுறதே ஒரு உருண்டை, அதை கையிலேயே வாங்கிக்கலாம். இவ்வளோ பெரிய இலையை கேட்டு என் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா, நான் அந்த அதில் போட்டிருப்பாங்கல்ல, ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி தான்.
ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காரு.
அது இரு, அது என்ன கேள்வி? வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா, நான் எடுத்த உடனே நான் பணம் கேட்க சொன்னேன் ஒரு சாப்பாட்டுக்கு மட்டும். நீ வாழ்க்கை பூரா சாப்பாட்டுக்கு கேட்குற, என்னால் சொல்ல போட முடியாது, ஏன்னா நானே பிச்சைக்காரன், ரைட்டா? அதனால் கேள்வியை உனக்கு திருமணம் அல்லது வந்து தொழில் அல்லது வந்து உன்னுடைய படிப்பு, உத்தியோகம், இல்லை வந்து உன்னுடைய திருமண வாழ்க்கை, குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குது, இது மாதிரி ஒன்று ஒன்று கேட்கலாம். உனக்கு இன்னொரு வாய்ப்பு உண்டு, கேளு. பொதுவான கேள்வி, நானும் பதில் சொல்லிடுவேன். நீ கேட்ட கேள்விக்கு நீ கேட்ட மாதிரி என் வாழ்க்கை எப்படி இருக்குது.